வாடா வாடா தெரு. அக்கா சாப்பிட்டியா? இல்லடா, துணி காய போடணும், வேலை கிடக்கு. துணி காய போடணும், வீடு கூட்டணும், வேலை இருக்கு, முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். போருமா? சரி அக்கா, ஓகேடா.
வாங்க வாங்க எருமை பஃபலோ வாங்க. ஒர்க் இருக்கா? ஆமாடா ஆமாண்டா இருக்கு. அதை பண்ணிக்கிட்டே அப்படியே பேசிட்டு இருக்கேன். வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் அக்கா வாடா லக்கி வா வா வா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்னது? சிஸ்டர் காலை வணக்கம். அண்ணா வாங்க. விஎம்எஸ் அண்ணா வாருங்கள். வணக்கம் அண்ணா, அன்புடன் காலை வணக்கம். வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? தங்கச்சிமான ஹார்ட் கொடுக்குறோம். திரு அண்ணா ஹார்ட் ஒயிட் கலரு. லக்கி புள்ள தெரியுமா உங்களுக்கு? சாப்பிடலையா நீங்க? யார் யார் சாப்பிட்டீங்க? யார் யார் சாப்பிடவில்லை? அக்கா கொஞ்சம் ப்ளூ கிடைக்குமா? தோ ஷோ இரு இரு உனக்கு தரக்கணும். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் இல்ல அண்ணா, சாப்பிடணும். திரு அண்ணா சாப்பிட்டீங்களா? லைக் 2. ஓகே அண்ணா, thank you. Lucky blue கேக்குறா, கொடுப்போமே. கொடுத்துருக்கேன்டா லக்கி, கொடுத்துருக்கேன். லக்கி ப்ளூ உன் லக்கி கலரா அப்படின்னு கேக்குறாங்க. இன்னும் சாப்பிடல தங்கச்சிமா.
புத்தம் புது காலை. என்ன என்னை இன்வைட் பண்ண போறியா லக்கி புள்ள? ஆமா, அதுக்கு தான் நினைக்கிறேன். நீ சாப்பிட்டியாமா தங்கச்சி? எருமாண்ணா.
அக்கா வீட்டுல தூக்கம் வரலையா, அதான் யூடியூப்ல அம்மா Songs போட்டு கேட்டுட்டே தூங்குனேன்.
லக்கி புள்ள சொல்லு. இல்ல அக்கா சாப்பிட்டியா? இல்லடா. இல்ல இல்ல இல்ல. நீ சாப்பிட்டியா? வாங்க லில்லி அக்கா, வாங்க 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 வாங்க. ஆஃபீஸ் கிளம்புற டைம் உங்களுக்கு. Thank you so much அக்கா. ஆனா இந்த தங்கச்சிய நம்பாதீங்க அப்படின்னு சிரிக்கிறேன். நீ பண்ணக்கூடிய ஆளுதான் லக்கி புள்ளன்னு சிரிக்கிறாங்க. ஹாய் தமிழ்மா, ஹாய் அக்கா, ஹாய் லக்கிமா அப்படி சொல்றாங்க. எது இன்னும் சாப்பிடல, டைம் ஆச்சக்கா, போறேன்டா. பரவாயில்ல பரவாயில்ல, நீ கேட்கலன்னு நான் வருத்தப்பட மாட்டேன் திரு. ஹாய் பஃபலோ, சாப்பிட்டாச்சா? செல்வா அண்ணா வாங்க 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 செல்வா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நலமா? ஹாய் திரு தம்பி, சாப்பிட்டீங்களா செல்வா அண்ணா? லில்லி அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லில்லி அக்கா வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம் திரு சொல்றான். சாப்பிட்டாச்சா? இல்ல அண்ணா. ஹாய் செல்வா ப்ரோ, லில்லி அக்கா சொல்றாங்க. அக்கா ஓகே, ப்ளூ ரிமூவ். ஓகே அண்ணா, ரிமூவ் பண்ணிடுறேன். இன்னும் ஒரு 2-3 பேர்கிட்ட இருக்கு ஸ்பேனர். வக்கீல் கிட்ட ஒரு ஸ்பேனர் இருக்கு, நம்ம தீனா அண்ணா கிட்ட ஒரு ஸ்பேனர் இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், வெயிட்டோடயே அவங்க சுத்தட்டும். அடா அக்கா தேவி சிஸ் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. திரு உனக்கு தான். அவங்க சிஸ் இல்ல பிரதர், பேரு திரு அண்ணா. நல்லவன் அண்ணா வந்தாரா? இல்ல அக்கா, நான் பார்த்து 2 நாள் ஆச்சுக்கா. நானும் கொஞ்சம் பிஸி. நான் ரொம்ப பிஸி, நான் ரொம்ப பிஸி, அந்த மாதிரி நான் ரொம்ப பிஸி.
திரு அண்ணா போஸ்ட் போடுங்க உங்க பிக்சர். திருவோட போட்டோவா? செல்வா அண்ணா வணக்கம். இதோ நான் வைக்கிறேன். வைக்கவாடா? பார்க்கணுன்னா சொல்லு, நான் வைக்கிறேன். நான்காவது லைக்கு. Thank you அண்ணா. என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், அதுக்கு பதில் இல்லை. நீ கேட்கவும் கூட வேணும். நல்லவன் வந்தால் இல்லையாக்கா கேட்டேன்னு சொல்லு. கண்டிப்பா சொல்றேன் அக்கா. வைங்க அக்கா. இதான் வைக்கிறேன் வைக்கிறேன். என் சாமி என் பூமி அட எல்லாம் இவன் தானே. வைக்கிறேன் வைக்கிறேன், வெயிட் பண்ணி வைக்கிறேன். இதுக்குதான் உன்னோட போட்டோ பத்திரமா வச்சிருந்தேன். உன் கூடவே பொறுக்கணும். தங்கச்சிமா ஹார்ட்டு. தெரியலையே எனக்கு, தெரியல திரு எனக்கு. இதெல்லாம் கேட்க.